இது வந்து என் பெரியசாமி நகர். அங்கே இருக்கிறது வந்து எம்ஜிஆர் நகர். அந்த போர்டு இருக்கா எம்ஜிஆர் நகர். எம்ஜிஆர் நகரில் உள்ள பாத்ரூமுடைய நிலைமையை பார்த்தோம். உடஞ்சி தகர டப்பா மாநகராட்சி நிர்வாகத்தால் புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட புது மெட்டீரியலை வச்சு கட்டியிருக்காங்க. அது என்னதுன்னா, கண்டெய்னர் பாக்ஸில் பாத்ரூமை கட்டி இந்த எம்ஜிஆர் நகருங்கிற பேர் வச்சு இருக்கிறதுனால இந்த மக்களுக்கு வச்சுருக்கிறாங்க. இது என் பெரியசாமி நகர். இதுக்குள்ளே இருக்கிற பாத்ரூமை நம்ம பார்க்க போகிறோம். இதை யார் கட்டினா எவர் கட்டினான்னு பார்ப்போம். இந்த என் பெரியசாமிங்கிறவர் யாருன்னா, தூத்துக்குடியில் பஞ்சாலையினுடைய தொழிலாளியாக வாழ்க்கையை ஆரம்பித்து திமுகவினுடைய ஒரு தூத்துக்குடிக்கு ஒரு முக்கியமான அடையாளம். நிறையா பேர் இருந்தாங்க, அதில் இவர் ஒரு அடையாளமாக மாறி இன்றைக்கு மதிப்புமிகு மேயர் அவர்களுடைய தந்தையாகவும் மதிப்புமிகு அமைச்சர் அக்கா கீதா ஜீவனுடைய தந்தையாகவும் இருக்கிறாரு. இவங்களுடைய மகள் மதிப்புமிகு அக்கா கீதா ஜீவன் அவர்கள் சமூக நலத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. மதிப்புமிகு இவர்களுடைய மகன் அவர்கள் மேயர் ஜெகன் பெரியசாமிங்கிற அடையாளத்தில் இந்த பெரியசாமிங்கிற பேரை வைத்துக்கொண்டே அவர் வந்து மேயராக இருக்கிறாங்க. அவர்களுடைய நல்ல ஆலோசனைப்படி எம்ஜிஆர் நகர்னு பேர் வச்ச ஒரே காரணத்துக்காகவும் ஒடுக்கப்பட்ட சமூகம் அங்கே வாழ்கிறனாலையும் அவங்களுக்கு அதிநவீன பாத்ரூமை கட்டி கொடுத்து அந்த மக்களுக்கு தகர டப்பாவில் வாழ வச்சிருக்கிற மக்கள் இங்கே இருக்கிற பாத்ரூம் எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்ப்போம் வாங்க. போட்டும் பெரியசாமி நகர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள் பாத்ரூமு. இங்கேயும் உப்பளத்தில் வேலை பார்க்குற மக்கள் தான் இருக்காங்க, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க. இவங்க வந்து உப்பள தொழிலாளிகள். இவர்களுடைய நிலையை பாருங்கள். இவங்களுக்கு ஆனால் ஒரே ஒரு நன்மையை பண்ணியிருக்காங்க இந்த மாநகராட்சி நிர்வாகம். அது என்னென்னா, அதிநவீன பாத்ரூமை கட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து கட்டடத்தில் கட்டி கொடுத்துருக்காங்க. சுகாதாரத்துறையினுடைய இது யார் மூலியமாக கட்ட கொடுத்துருன்னு பார்ப்போம். தூத்துக்குடி மாநகராட்சி. இங்க பாருங்க, தூத்துக்குடி மாநகராட்சினால 2023 தான் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு இந்த பாத்ரூமு. இது வந்து என் பெரியசாமி நகருங்கிற பேர் வச்சனால இந்த மக்களுக்கு இப்படி பண்ணியிருக்காங்க. அது நல்லது தான். அதே போல் இந்த மக்களுக்கு பட்டா வழங்கணும். அதே போல் எம்ஜிஆர் அவர்களுடைய பேரை வச்சனால அந்த மக்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஏன் இதே மாதிரி கட்டட கழிவறை கட்டி கொடுக்கலன்னா சமூக நீதி இதுதான் இவர்களுடைய சமூக நீதி. திருப்புங்கண்ணே. இது வந்து எம்ஜிஆர் நகர். நேராக பார்த்தீங்களா, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு பாத்ரூமோட நிலையை பாருங்கள். இதெல்லாம் மனுஷன் யூஸ் பண்ணுவானா, மிருகங்களே யூஸ் பண்ணாது. இந்த மாநகராட்சி நிர்வாகம் இப்படி பண்ணியிருக்கு. இது ராஜபாண்டி நகர் என்ட்ரன்ஸில் இருக்குது. இந்த ரோட்டு கூடி அந்த பக்கம் போனீங்கன்னா, அந்த பக்கம் நம்ம போனோம்னா அந்த பக்கம் வந்து எம்ஜிஆர் நகர். இங்கே 2 அமைச்சர் இருக்காங்க, ஒரு எம்பி இருக்காங்க. விசேஷமாக அந்த எம்பி தமிழ்.